ராம் அரே பெருமாள், என்னையா தூங்குற?
ராம் ராம்.
என்னங்க முதலாளி?
கிருஷ்ணன்ஜி நம்ம கடப்பக்கம் போனா மணி 9:30, கடியாரத்துல 9:15 ஆகுது. திருப்பி வாங்கியா 9:30க்கு?
ஆமாங்க, அவரு எல்லா விஷயத்திலயுமே ரொம்ப கரெக்டுங்க. அவரை எனக்கு ரொம்ப நாளா தெரியுமே. கிராமத்துல அவங்க பக்கத்து வீடு தானுங்க எங்க வீடு. அவங்க அம்மா என்னையும் ஒரு புள்ள மாதிரியே தான் நடத்துவாங்க. அவரு அவங்க அம்மாவை பார்க்க வர்றது கூட மாசத்துல ஒரு நாள் தான் வருவாரு, மறுநாள் டான்னு போயிடுவாரு.
டேய், மஞ்சுளா 30டா, மங்களா 5, மசாலா 7.5.
அது போதும் போ. டேய் சிட்டி, மசாலா இல்லடா மாலா.
ஓ மாலாவா? விமலா வந்து சைபர்.
சிட்டி பொண்ணுடா, ஒண்ணே ஒண்ணு போடுறா பாவம்.
கண்ணு போடுறா.
அழகு பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
ஏன்டா
கொஞ்சம் சரி, கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கிறேன்.
வாங்கிக்கடா வாங்கிக்கடா, வாங்கிட்டேன் வாங்கி. சிட்டி என்ன ஆச்சு?
ஒரு 4 4 இல்ல 5 வச்சுக்கோ.
சிக்ஸரா? என்னடா மாத்திர?
இரு இரு இரு.
என்னடா
ஒண்ணும் புரியலடா, ஒண்ணும் தெரியல.
தெரியலையா? என்னடா கொடுமை.
டேய் சிட்டி, யாரு போறாடா?
என்னடா ராமு? ஆமாடா, நம்ம காலேஜ் ஃபிஷ் 100, 100க்கு 100 கொடுக்கலாம்டா.
டேய் சிட்டி, என்னடா ஆச்சு? கியாகுவா? அடி பலமாடா என் கண்ணு, கண்ணை கொஞ்சம் திறடா. டேய் ப்ரொஃபசர் வராடா, ப்ரொஃபசர் கிருஷ்ணன் வராடா.
Good morning. Good morning sir.
Good morning Gurkha.
Good morning sir.
Good morning.
Good morning sir. Good morning.
Good morning.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning Good morning.
sir. Sir. Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning. Nonsense. நான் தான் மார்க் போடணும், அவங்க எப்படி மார்க் போடலாம்?
சார், பரீட்சைக்கு போடுற மார்க் இல்ல சார்.
பரீட்சைக்கு தான் மார்க் போடுவாங்க, வேற எதுக்காக?
இல்ல சார், நாங்க வர்றப்ப போறப்போ எங்க அழகுக்கு மார்க் போட்டு கிண்டல் பண்றாங்க சார்.
கவனிக்கப்படும்.
Good morning Manickam. Sir, இன்னைக்கு காலையில 9:30 மணிக்கு காலேஜ் வாசல்ல நம்ம மாணவர்கள் யார் யார் நின்னுகிட்டு இருந்தாங்கிறது உனக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
தினம் யார் யார் நிப்பாங்கிறதாவது தெரியுமா?
சிட்டி பாபு அவர் கூட்டாளிகளும் தான் சார் நின்னுகிட்டு இருப்பாங்க.
ஓ, அவங்களெல்லாம் நான் வர சொன்னேன்னு சொல்லு.
Yes sir.
30%, 40%.
Professor கூட நம்ம மாதிரி தான் போட்டுருக்கா. நம்ம என்னடானாக்கா காலேஜ் வாசல்ல வந்து உயிருள்ள ஓவியத்துக்கு வந்து மார்க் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது என்னடான்னா உயிர் இல்லாத சித்திரத்துக்கு மார்க் போட்டுக்கிட்டு இருக்கேன். சும்மா இருடா, இரு என்னன்னு பாப்போம்.
10%.
சார் கொஞ்சம் ஏத்தலாம் சார், இன்க்ரீஸ் பண்ண தேவையில்லையே. அது எப்படி இருக்கு அந்த போஸ்ட் பத்தில? அது
நோ நோ, 10க்கு மேல கொடுக்கவே முடியாது.
என்ன சார், அழக கொஞ்சம் கூட ரசிக்க தெரியலையே சார். இதுக்கு போய் 10% கொடுத்தா நானா இருந்தா 60% கொடுப்பேன் sir.
60? No.
What no no, நானா இருந்தா 70% கொடுப்பேன் சார்.
70 கொடுப்பீங்களா? Very good. காலையில காலேஜுக்கு முன்னால நின்னு மாணவிகளுக்கெல்லாம் மார்க் போட்டது நீ தானே? உங்ககிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன். ஒத்துக்கோ.
சார் இந்த அழகை எப்படி சார் ரசிக்காம இருக்கிறது?
காலேஜுக்கு படிக்க வர்றியா, அழக ரசிக்க வர்றியா? படிச்சு பட்டம் பெற்று நாட்டுக்கு வீட்டுக்கு பெருமை தேட வேண்டிய பருவத்துல இப்படி கேவலமா நடந்துக்கிறது உனக்கே வெக்கமா இல்ல?
நான் ஒண்ணுமே செய்யல சார், அவங்கள தொடக்கூட இல்லை சார். தூரத்துல இருந்தே நான் மார்க் போட்டுக்கிறேன் சார்.
Remember this. இனிமே உன்னை பத்தி அது மாதிரி கேள்விப்பட்டேன் பிரின்சிபல் கிட்ட சொல்லி இமீடியட்டா காலேஜ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். Be careful. Ramu.
Sir sir ஒண்ணு இல்ல சார், நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி நான் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணேன் சார். இப்படி ஒண்ணு பண்ணேன்.
மாமா மாமா
மாமாவா?
மாமா, இந்த கட்ஸ் எல்லாம் போயிடுச்சு, சரி பண்ணி கொடுங்க. அப்புறம் அம்மா கிட்ட சொல்லிடுங்க, சாயந்தரம் வீட்டுக்கு வர லேட் ஆகும்னு.
எங்க போற? வீட்டுக்கு போறியா?
You shut up.
என்னம்மா?
ஹாஸ்டல்ல டிராமா ரிஹர்சல்ஸ் இருக்கு.
சார் போங்க சார், நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணா நான் தான் சார் அடி வாங்குறேன்.
போடா.
சார் என்ன சார் இது? டென்னிஸ் ராக்கெட் வாங்க பணம் கொடுத்து ஒரு மாசம் ஆகுது, இன்னும் வரவே இல்லையே.
நான் ஸ்போர்ட்ஸ் கம்பெனிக்கு பல லெட்டர் போட்டிருக்கிறேன், அவங்க இன்னும் அனுப்புற, வந்ததும் தகவல் கொடுக்குறேன்.
சார் ட்ரில் மாஸ்டர் சார், ஒண்ணு இல்ல, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வாங்குற பணத்தை உங்க சொந்த செலவுக்கு சும்மா அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதா கேள்வி.
நீங்க போங்கம்மா.
சார் ஒரு குட் நியூஸ்.
எஸ்.
உங்க கணக்கு வழக்குகளை பாக்குறதுக்கு வந்து ப்ரொஃபசர் கிருஷ்ணன் வந்து பிரின்சிபால் பிக்ஸ் பண்ணிருக்கார் சார்.
கிருஷ்ணனுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு என்ன சம்பந்தம்? இலக்கியத்தை பத்தி வேணா ஏதாவது உளருவாரு.
சார் உங்களுக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரியும் சார், அவருக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியுமா? கணக்கு கேட்டா ஏன் சார் கோவம் வருது? சார் கோவம் வருதான் கோவம்.
சிட்டி இன்னும் கிளாஸ்க்கு வரலையா? சாக்ரட்டீஸின் தத்துவங்களை பற்றி நேற்று உங்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன். சாக்ரடீஸ் சாக்ரட்டிஸின் பெருமைகளை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் ஒரு மாணவன் திருட்டுத்தனமாக வகுப்பிற்குள் நுழைவதை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். இல்லையா சிட்டி?
ஆமா சார்.
வகுப்புக்கு தாமதமாக வந்தது முதல் குற்றம். அனுமதி இல்லாமல் வந்து உட்கார்ந்தது இரண்டாவது குற்றம். போகட்டும், மன்னித்து விடுகிறேன். சிட்டி, ஆண்டவன் மனிதனுக்கு இரண்டு கண்களையும் இரண்டு காதுகளையும் கொடுத்திருக்கிறான். ஆனால் ஒரே ஒரு வாயை மட்டும் கொடுத்திருக்கிறானே, அதற்கு சாக்ரட்டிஸினுடைய விளக்கம் என்ன உனக்கு தெரியுமா? என்ன? சாக்ரட்டிஸுக்கு விஷம் கொடுத்தவர்கள் கூட செய்ய முடியாத தீமையை உன் விளக்கம் செய்துவிடும் போல் இருக்கிறது. இரண்டு காதுகளால் நல்ல விஷயங்களை அதிகம் கேட்க வேண்டும், இரண்டு கண்களால் உலகத்தை அதிகம் பார்க்க வேண்டும், ஆனால் அதிகம் பேசக்கூடாது. அதற்காகத்தான் ஒரு வாய் கொடுத்திருக்கிறான்.
No, what I am trying to say, ரெண்டு வாயை வச்சு sir.
Quiet. If you cannot obey, you cannot command. கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளாதவன் யாருக்கும் கட்டளையிட முடியாது. ஆண்டனி, கிளியோபட்ரா இவர்களை பற்றிய வியாசத்தை ராமு மிக மிக அழகாக எழுதியிருக்கிறார். அவருக்கு 100க்கு 80 மார்க் கொடுத்திருக்கிறார். எல்லா மாணவர்களும் அவரை போலவே படித்து முன்னேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இதோ ஒரு விசித்திரமான விடைத்தாள். இது யாருடையது என்பது உங்களுக்கு நன்றாக புரியும். மிஸ்டர் சிட்டி, சிட்டி, கிளியோபட்ராவை பற்றி எழுத உனக்கு ஒரு வார்த்தை கூடவா கிடைக்கவில்லை?
சார், 20th Century Fox Cleopatra படம் நம்ம ஊருக்கு இன்னும் வரல சார். அதுல எலிசபெத் டெய்லர் கிளியோபட்ரா ஆக்ட் பண்ணிருக்க சார். So beautiful sir. அதை பார்த்ததுக்கு அப்புறம் நான் வியாசம் எழுதுறேன். அப்புறம் பாருங்க சார், 100க்கு வந்து 150 கொடுப்பீங்க சார் நீங்க.
நெக்ஸ்ட் ராதா, நான் சொல்லிக் கொடுத்ததற்கு மாறாகவே எல்லாம் எழுதியிருக்கிறார். வெனி வெடி வெக்கி, கேம் சா காங்கர், வந்தான் பார்த்தான் வென்றான். இந்த வெனி வெடி வெக்கி என்ற மூன்று வார்த்தைகளும் ஜூலியஸ் சீசரை குறிப்பதாகும். ஜூலியஸ் சீசர் ஒவ்வொரு நாட்டிற்கும் வந்தார், பார்த்தார், வென்றார். ஆகவே ஜூலியஸ் சீசருக்காக இருக்கும் இந்த வார்த்தைகளை ஆண்டனிக்கு உபயோகப்படுத்துவது பொருத்தமே இல்லை. அதுவும் காதலுக்கு உபயோகப்படுத்துவது மிக மிக தவறாகும்.
காதலும் ஒரு சாம்ராஜ்யம் தான் சார்.
யோ சிடா, ஆண்டனி கடமை பாதையில் செல்லாமல் காதல் பாதையில் சென்று தன்னையும் அழித்துக் கொண்டான். தன் காதலை அழிவதற்கும் காரணமானான். அதை சொல்வதை விடுத்து கிளியோபட்ராவின் காதலை புகழ்ந்து எழுதியிருக்கிறாயே.
காதலை புகழ்ந்து எழுதுவது தவறா சார்?
டெஃபினெட்லி. காதல் கண்ணீருக்கு வழிகாட்டும், கடமை வெற்றிக்கு வழிகாட்டும். நாகரிகத்தை வளர்த்தது கடமை உணர்ச்சி, நல்லவர்களை அழித்தது காதல் உணர்ச்சி. காதல் பொல்லாதது, தோல்விக்கு வழிகாட்டுவது. காதல் தேவையற்றது. ரோமியோ ஜூலியட் என்ன ஆனார்கள்? மாண்டார்கள். ஆண்டனி கிளியோபாட்ரா என்ன ஆனார்கள்? மாண்டார்கள். அம்பிகாபதி அமராவதி என்ன ஆனார்கள்? மாண்டார்கள். வாழ வேண்டிய நீங்கள் இதை மறக்கவே கூடாது. That's all for the day. சிதறி கிடக்கும் சூரிய ஒளியை ஒரு பூத கண்ணாடியின் மூலம் ஒன்று சேர்க்கும் போது அது பஞ்சை எரிக்கிறது. அதுபோல் மிகவும் மெல்லியதான நீராவியை ஒன்று சேர்த்து ஒரு இரும்பு பெட்டிக்குள் அடைக்கும் போது அது ஆயிரக்கணக்கான டன் எடையுள்ள ரயில் வண்டியை இழுத்துச் செல்லும் பலம் பெறுகிறது. அதே போல் சிதறி கிடக்கும் நம் மன அறையை ஒன்றுபடுத்தும் போது ஷேக்ஸ்பியர் போன்ற பல இலக்கிய மேதைகளும், மைக்கேல் ஏஞ்சல் போன்ற வான்புகழ் கொண்ட சிற்பிகளும், கம்பன் போன்ற கவி சக்கரவர்த்திகளும், சர் சி வி ராமன் போன்ற விஞ்ஞான மேதைகளும், நாகரிகம் வளர்த்த பல நல்லவர்களும் நம்மிடையே தோன்றுகின்றனர்.
சார், இது கூண்டுல இருந்த குருவி பறந்து போச்சு சார்.
என்ன உன் மூளை தான் உன்னை விட்டு பறந்து போச்சு. நீ இந்த கிளாஸ்ல எத்தனை வருஷம் இருக்க?
2 வருஷமா இருக்கேன் சார். எங்க அண்ணன் 3 வருஷம்.
உங்க அப்பா
அப்பா ரெக்கார்ட் பிரேக், அவர் 4 வருஷம். சும்மா எடுத்ததுக்கெல்லாம் சிரிக்கிறானோ சார்.
உங்க அப்பா ரெக்கார்டை நீ பிரேக் பண்ணிடுவ. நீ இந்த கிளாஸை விட்டு மாறவே போறதில்லை.
Thank you, thank you sir.
போமே. மாணவர்களாக இருக்கும்போது சிரிப்பிலும் வேடிக்கையிலும் கவனத்தை சிதற விடுபவர்கள் வருங்கால வாழ்க்கையிலே வரும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ள தவறி விடுவார்கள். நம் எதிரிகள் நம்முடனே பிறந்து நமக்குள் ஊசலாடிக் கொண்டிருக்கும் உணர்ச்சிகள், அவை கண்ணுக்கு தெரியாதவை. அந்த உட்புற எதிரிகளை சமாளிப்பது மிக மிக கடினம். அந்த எதிரிகளை வெல்வதுதான் நமது கடமை. இந்த பாடத்தை இதோடு முடித்துக் கொள்வோம். Class disperse.
சார், சார், உட்புற எதிரின்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன சார் அர்த்தம்? அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி ஆக்ட் பண்றவனை எப்படி எழுப்புறது?